மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை மே மாச அமைப்பு கிட்டத்தட்ட ராசிக்கு நன்மைகளை தரக்கூடிய இடத்துல, அதாவது நன்மைகளை தரக்கூடிய இடத்துலன்னா ஐந்து சொல்லலாம், பத்து, ரெண்டு இந்த மாதிரி இடம்லாம் ஒரு நன்மைகள். அதே சமயம் தீமைகளை தரக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஆறு, எட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் தீமை. சரி, இந்த இடம்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரகங்கள் நகரக்கூடிய ஒவ்வொரு பிளேஸ். இப்போது மகர ராசி நபர்களுக்கு இந்த ஐந்தாம் பாவகம் நன்மைகளை தரக்கூடிய இடத்துல இந்த மாசத்தை பொறுத்தவரை சூரியன் புதன் அப்படிங்கிற ஒரு தொடர்பு வரும். அதே சமயம் சுக்கிரனும் திரும்பவும் ஒரு உச்ச அமைப்புக்கு வருது. இது வந்து நன்மைகளை தரக்கூடிய ஒரு இடம். இப்போ சூரியன் அட்டமாதிபதி சூரியன், அதாவது பொதுவாகவே இந்த ரிஷப இடம், துலாம் இந்த இடத்துல எல்லாம் கிரகங்கள் வரும்போது மகர ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த கிரகங்கள் நல்லது செய்யக்கூடிய கிரகங்களாக இருந்துச்சுன்னா நன்மைகள் கன்ஃபார்மாகவும், தீமையை தரக்கூடிய இயற்கையிலேயே மகர ராசிக்கு இயற்கையிலே எகென்ஸ்டாக செயல்படக்கூடிய தீமையை தரக்கூடிய கிரகங்களாக இருந்துச்சுன்னா தீமைகளை குறைத்து நன்மைகளை பெறுவதற்கான வழிவகையை ஏற்படுத்தும். இப்போ அட்டமாதிபதி சூரியன் மகர ராசிக்கு அட்டமாதிபதி சூரியன் அஞ்சுல வருது. அப்போ என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஒரு பெண்டிங்கான வேலை, ஒரு மேலிடத்திலிருந்து ஒரு ப்ரெஷர் இருக்குது. மேலிடத்திலிருந்து நீங்கள் வேலை செய்கிற எந்த ஒர்க்காக இருந்தாலும் உங்களுக்கு மேலிடம்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, மேலதிகாரிகள் மேலிடம் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. அப்படிங்கிறதுனால அந்த மேலிடத்திலிருந்து இருந்து வந்த ப்ரெஷர்கள் குறைய ஆரம்பிக்கும். மாறாக சில ஹெல்ப்பும் கிடைக்கும். அடுத்ததாக உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்ட பொறுப்புகள், அதாவது கடமை அப்படின்னு கூட வச்சுக்கிங்க. உங்களுடைய கடமை பொறுப்புகள் தலைவலியாக இருந்திருக்கலாம், ப்ரெஷராக இருந்திருக்கலாம், தேவையில்லாத பொறுப்புகளை நம்ம தலை தூக்கி போட்டோம்னு நீங்கள் நினச்சிருந்துருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய பொறுப்புகளை இந்த மாதம் முடிக்கிற மாதிரி வரும். பொறுப்புகளை முடித்து கொடுக்குற மாதிரி வரும். முடிக்க முடியாத பொறுப்புகளை இருந்தாலும் அதை வந்து நிறைவேற்றிக்க முடியும், நிறைவேற்றி கொடுக்க முடியும்.
இதெல்லாம் அட்டமாதிபதி சூரியன் அஞ்சுல வர்றதுனால கிடைக்க போகுது. அதே போல் நஷ்டப்பட்டிருந்தீங்கன்னாக்கா கௌரவம் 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 அப்படின்னு சொல்லி மகர ராசி நபர்கள் ஏதேனும் ஒரு விதத்தில் நஷ்டப்பட்டு அவமானப்பட்டு இருந்தால் கூட அதை வந்து சரி செஞ்சிக்க முடியும். முள்ள முள்ளால் எடுக்கிற சம்பவங்கள் நடக்கும். போன பாதையிலே திரும்பி வர்ற சம்பவங்கள் நடக்கும். அடித்த கையே உங்களை அணைக்கிற சம்பவங்கள் நடக்கும். எது தொந்தரவாக இருந்துச்சு அந்த தொந்தரவு தானாகவே உங்களுக்கு விலகி போன மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். இதுதான் அட்டமாதிபதி அஞ்சில் வர்றதுனால கிடைக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த கௌரவம் கௌரவம் மரியாதை மரியாதை அந்தஸ்து அந்தஸ்து கௌரவத்துக்காகவே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இந்த மாதத்தோட முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த மாதங்களில் கௌரவம் கௌரவங்கிற விஷயத்தில் போய் உள்ளே விழுந்து ஏமாற தேவையில்லை. நீங்கள் கௌரவத்தால் ஏமாந்து போகிற ராசியில் முதல் ராசி மகர ராசி வரும். இது மெயினாக வச்சுக்கணும். அடுத்ததாக புதன், ஆறு மற்றும் ஒன்பது கூடிய புதன். இந்த புதனும் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்துடன் அதிவேகமாக நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ நான்கு மற்றும் ஐந்து இடத்துடன் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியாதிபதி ப்ளஸ் ஆறு. ஸோ இங்கே ஆறாம் அதிபதியாக அதிகமாக செயல்பட முடியாத ஒரு கட்டா கட்டாயத்தில் இருக்குது புதன். அப்போ பாக்கியாதிபதியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்போ பாக்கியாதிபதியாக செயல்படும் போது நான்காம் இடத்தோட பாக்கியங்கள் ஐந்தாம் இடத்தோட பாக்கியங்கள் மகர ராசிக்கு கிடைக்க வரும். இப்போ நான்காம் இடத்து பாக்கியங்கள் என்ன? ஒரு வாகன அமைப்பு, ஒரு அன்றாடம் பிழைக்கக்கூடிய ஒரு பொருளை கையாளக்கூடிய ஒரு நிகழ்வு, உங்களோட உபயோகப்படுத்தக்கூடிய பொருள், வீடு, வாசல், வாகன அமைப்புகள், கல்வி அமைப்புகள், இதுல எல்லாம் உங்களை வந்து முதன்மையாக ஒரு பாக்கியத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது அப்படியே ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால இதே மாதத்துல கிடைச்ச பாக்கியங்கள் உங்களுக்கு நல்லதுக்கு தான், கெடுதலுக்கு இல்லை. அது வந்து டெவலப் வளர்ச்சியை நோக்கி போகுங்கிறது கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நல்ல வேலை வாய்ப்பு மகர ராசி நபர்களுக்கு நீண்ட நாள் கழித்து நல்ல வேலை வாய்ப்பு செட் ஆகிறதுக்கான அதிக பாசிபிலிட்டி கொண்ட ஒரு மாதமாக மே மாதம் அமையும். வேலையில் ப்ரொமோஷன், சம்பளம், நல்ல வேலை, வேலை மாறுதல், டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் எதிர்பார்க்கப்பட்ட ஆசைப்பட்ட வேலைக்கு போகிறது, கஷ்டமான வேலையை உதறி தள்ளுவது, இல்லை வேலையில் மனஸ்தாபம், பாலிடிக்ஸு, உங்கள் பஞ்சாயத்து உங்களை சுற்றியே வர்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நெருக்கடியில் சந்திச்சுட்டு இருந்தால் கூட மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் வேலை விஷயத்தில் ஒரு திருப்திகரமான சூழ்நிலையை எட்டி பிடிக்க முடிகிறது. உண்டு, நடக்கும், நடக்காமலாம் போகாது. அடுத்ததாக சுக்கிரன். ராசிக்கு யோகாதிபதி சுக்கிரன்.
சுக்கிரன் உச்ச அமைப்பு திரும்புது. அப்போ இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமாக, ஜீவனம் சம்பந்தமாக, கர்மாவின் அடிப்படையில் மகர ராசி நபர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஏமாந்து போயிருந்தால், ஏமாற்றம், நான் பெருசாக திங்க் பண்ணேன், சின்னதாக கிடைச்சிருச்சு, நான் போட்ட உழைப்புக்கு இது வரல, என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க, எனக்கு ஏதாச்சும் ரெண்டு கிடைக்குன்னு நினச்சி தான் செஞ்சேன், அவங்களே மொத்தமாக சுருட்டிக்கிட்டாங்க, எனக்கு ஒன்றும் கொடுக்கல, இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் ஏமாந்து போயிருக்கலாம் நீங்கள். இந்த ரீசெண்ட் டேஸில் கடந்து போன ஒரு நான்கு அஞ்சு மாதங்களில் ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கலாம். அப்படி ஏமாற்றத்தை சந்தித்த மகர ராசி நபர்கள் இந்த மாசத்தை பொறுத்தவரை சுக்கிரன் திரும்பவும் உச்ச அமைப்புக்கு மாறுறதுனால அந்த ஏமாற்றங்கள் சரி செய்யப்படுகிறது. ஏமாற்றம் என்பது நஷ்டத்தையும் குறிக்கும், ஒரு பயத்தை கூட குறிக்கும். ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நான் பாட்டுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்கேன், அது பாட்டுக்கு இப்படி போயிட்டு இருக்குது. ஏமாற்றம் நஷ்டத்தை குறிக்கும், ஒரு பயத்தை குறிக்கும், ஒரு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை, அது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். இன்னும் நிறைய ஆங்கிள் இருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த நஷ்டத்தையோ அவமானத்தையோ ஏமாற்றத்தை சரி செய்யக்கூடிய மாதமாக மே மாதம் இருக்கும். காரணம், சுக்கிரன் திரும்பவும் வலுப்பெறுவதால் கீழே விழுந்த நீங்கள் திரும்பவும் மேலே வரலாம். ஏன்னா முழுக்க முழுக்க மகர ராசிக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கி பிடிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். பெண்கள் வழியில் ஏமாந்துருக்கலாம், பெண்கள் பொருட்கள் வழியில் ஏமாந்துருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நகை இந்த மாதிரி விஷயம்லாம் எடுத்துக்கலாம். ஃபைனலாக செவ்வாய், மகர ராசிக்கு செவ்வாய் ஒரு லாபாதிபதியும் கூட. அந்த லாபாதிபதி ஏழில் போய் உட்காந்து நீசமாகி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்துச்சு இத்தனை நாளாக. அதனால் என்னன்னா கிடைக்க வேண்டிய லாபங்கள், வர வேண்டிய வரவுகள் என்ன கிடைக்கணுமோ அது வராமே போயிடுச்சு. நல்லதா கெட்டதா ஏதோ ஒன்று வந்தானாச்சும் ஒரு முடிவு பண்ணலாம், என்னன்னே தெரியல, ரிசல்ட்டே தெரில. இல்லை வேகமாக எல்லாம் நடக்கிற மாதிரி தெரிஞ்சுது, எல்லாம் ஸ்லோவாகி போச்சு மகர ராசிக்கு அப்படின்னு ஒரு புலம்பல்கள் இருக்குது. ஸோ அந்த செவ்வாய் இந்த மாதத்தில் நீச அமைப்பு விட்டு ஏழாம் இடத்தை விட்டு நகர்ந்து எட்டுக்கு போகுது. எட்டுக்கு போகிறதுனால செவ்வாய்க்கு ஒன்றும் குறையில்லை. அதனால் உங்களுக்கு நல்லதாக கெட்டதாக மறைமுகமாக ஏதோ ஒரு வழியிலனாச்சும் இனிமேலுக்கு வர வேண்டிய வரவுகள் லாபங்கள் தங்கு தடையின்றி வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ வெளியிலேருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வர வேண்டியது இதுக்கு மேற்படி நிற்காது. வர வேண்டியது வெளியிலேருந்து எனக்கு கிடைக்கணும், வெளியிலேருந்து ஆதரவு வரணும், வெளியிலேருந்து ரெக்கமெண்டேஷன் வரணும், வெளியிலேருந்து எனக்கு இந்த காரியம் ஆகணும், வெளியிலேருந்து இந்த பொருள் வரணும், வெளியிலேருந்து பணம் வரணும்.
வெளிநாட்டிலேருந்து எனக்கு இவங்க வரணும், என்னை யாராச்சும் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆங்கிளில் வச்சுருந்தா கூட இந்த வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு லாபமாக இனிமேலுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு நேரடியாகவும் பல பேருக்கு மறைமுகமாகவும் தான் அது கிடைக்க போகுது அப்படிங்கிறத செவ்வாய் காட்டுது. சரியா? எல்லாம் அங்கே கரெக்டாக வரும். ஏமாற்றங்கள் கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வருது அப்படின்னு வச்சுக்கிங்க மகர ராசி.